தமிழக அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு கல்வி ஆண்டுக்கான விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா திருத்துறைப்பூண்டி புனித தெரசாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள் தலைமையில் திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், வார்டு கவுன்சிலர் ஜாகிர், பள்ளி தாளாளர் அருட்சகோதரி ஜூலியட், தலைமையாசிரியர் அருட்சகோதரி ஜோஸ்பின் மேரி, துணை தலைமையாசிரியர் அருட்சகோதரி உர்சுலா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கிய பின் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள் மாணவிகளிடம் பேசுகையில், மற்றவர்கள் உங்களை திரும்பி பார்க்க வைக்கப் போவதும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பதும் நீங்கள் கற்கும் கல்வியே. நம் திருத்துறைப்பூண்டியில் பெண் பிள்ளைகளை கல்வியால் உயர்த்தும் பெருமைமிகு பள்ளியில் பயிலும் நீங்கள் கல்வியிலும் விளையாட்டிலும் சிறக்க வேண்டும் என்ற ஊக்குவிக்கும் வார்த்தைகளால் மாணவிகளின் மனதில் தம் கருத்துக்களை பதிவு செய்தார். தொடர் நிகழ்வாக பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து அவர்களை பதவி, புகழ் இவைகளை தாண்டி மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு மக்கள் பணி செய்து கொண்டிருக்கும் நம்மோடு வாழும் தற்கால காமராஜர் ஐயா என்றும் எளிமைக்கு மிக சிறந்த உதாரணம் என்றும் கூறினார். பின்னர் நகர்மன்ற தலைவி கவிதா பாண்டியன் அவர்களை தேவையென்ற நேரத்தில் உடனடியாக உதவுபவர், பள்ளியின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பவர் என்றும் பேசினர். தொடர்ந்து ஜாகிர் அவர்களை பள்ளியின் வளர்ச்சியில் பக்கபலமாக விளங்குபவர் எனவும் வாழ்த்துரை வழங்க இறுதியில் நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது.
இந்த சமூகத்தில் தீர்க்கப்படாதல் தீர்க்கப்படாமல் இருக்கிற இந்த சமூகத்தில்.
இருப்பா தம்பி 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 ஒரு நிமிஷம்.
அப்படியே இங்க பாருங்க, ரெடி. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.